வணக்கம். இன்னைக்கு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு ஊர்ல ஒரு மோசமான அரக்கன் இருந்தானா. அந்த ஊர் மக்கள் எல்லாம் தினம் ஒரு ஒரு ஆளா பிடிச்சு விழுங்கிக்கிட்டே இருப்பானா. அந்த ஊர்ல ஒரு சுட்டி பையன் இருந்தானா. அந்த சுட்டி பையன் பேரு வந்து ரஞ்சித். அந்த பையன் என்ன பண்ணானா, சரி இந்த அரக்கனுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்பிக்கணும்ட்டு ஆடு மாடுங்களை மேய்ச்சிக்கிட்டே அந்த அரக்கனுடைய குகை கிட்ட போனானா. அந்த அரக்கன் வந்து அந்த சுட்டி பையனை பிடிச்சிட்டு, இன்னைக்கு நீ தான் என்னோட சாப்பாடுன்னு சொன்னாராம். இந்த சுட்டி பையன் சொன்னானா, ஏ அரக்கா, முதல்ல என்னை இறக்கி விடு, இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னானா. அரக்கனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சான். சுட்டி பையன் ரஞ்சித்தை எடுத்து தான் வாயில முழுங்குறதுக்கு போயிட்டாராம். ரஞ்சித்துக்கு வந்து ரொம்ப பயம் எடுத்துருச்சான். ஆனா பயத்தை காட்டிக்கவே இல்லையா. அந்த பயத்தை காட்டுறதுக்கு பதிலா அவன் சிரிக்க ஆரம்பிச்சானா சத்தம் போட்டு. உடனே அந்த அரக்கனுக்கு குழப்பமாயிடுச்சான், என்னடா இந்த சுட்டி பையன் சிரிக்கிறானே, நம்ம விழுங்க போறோமே, பயமே இல்லையேன்ட்டு. அரக்கன் கேட்டானா, ஏன் சிரிக்கிற அப்படின்னு கேட்டானா. இந்த சுட்டி பையன் ரஞ்சித் அதுக்கு என்ன சொன்னானா, நான் ரெண்டு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு உங்களால பதில் சொல்லவே முடியாது. அப்படி நீங்க அந்த கேள்விக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா என்ன உடனே முழுங்கிடுங்க, ஆனா உங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு கிடையாதுன்னு ரொம்ப ஏளனமா சொன்னானா. இதை கேட்ட அரக்கனுக்கு கோவம் வந்துட்டு, சரி நீ கேளு, என்ன கேள்வின்னு நான் பதில் சொல்றேன்னு சொன்னாராம். கேள்வியை கேட்க ஆரம்பிச்சானா. முதல் கேள்வி வந்து பூவில்லாத மரம் இலை இல்லாத மரம் எது? ரெண்டாவது கேள்வி கிளை இல்லாத மரம் வேர் இல்லாத மரம் எது? இந்த அரக்கனுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த மாதிரி மரம் இருக்குமா? மரம்னா நமக்கு பூ இருக்கும், கிளை இருக்கும், இலை இருக்கும், வேர் இருக்கும், எல்லாமே இருக்குமே. இது இல்லாத மரம்னா எப்படி மரமே இருக்காதே அதுன்னு ஒரு குழப்பத்துல இருந்தாராம். யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒரு நாள் ஃபுல்லா ஆயிடுச்சான். அந்த சுட்டி பையன் சொன்னானா, இதுக்கு மேலலாம் என்னால வந்து இங்க நிக்க முடியாது, நீங்க சொல்லிடுங்கன்னு சொன்னானா. எனக்கு தெரியலப்பா, நீ சொல்லு அப்படின்னு சொன்னாராம் அரக்கர். இந்த சுட்டி பையன் வந்து சொன்னானா, இந்த ரெண்டு கேள்விக்குமே ஒரே விடைதாங்க. அதோ தெரியுது பாருங்க, நம்ம நாட்டு அரசருடைய அரண்மனைக்கு மேல இருக்கிற கொடிமரம் தாங்க அப்படின்னு சொன்னானா. அரக்கருக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டு அந்த சுட்டி பையனை நோக்கி சொன்னாராம், இனிமேல் நான் உன்னோட ஊர் மக்களை சாப்பிட மாட்டேன், தொந்தரவு பண்ண மாட்டேன், இந்தா என்னுடைய பரிசா இந்த வைரக்கல்லை வச்சுக்கோன்னு சொல்லி சந்தோஷமா அந்த பையனை ஊருக்குள்ள அமுச்சு விட்டாராம். இந்த குட்டி கதையில இருந்து நீங்க எல்லாம் என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, நம்ம புத்திசாலித்தனம் ஒண்ணு இருந்தா போதுங்க, நமக்கு எந்த ஆபத்து வந்தாலும் அதுல இருந்து தப்பிச்சு வந்துடலாங்க. நன்றி, வணக்கம்.